இந்த கேள்வி இருக்கிறதே, பாவத்தின் சம்பளம் எது என்று சொல்லி, யாருக்கு என்பது சொல்லி, இதிலே கிறிஸ்தவர்களுக்குள்ளே தான் நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவர்களுக்குள்ளே தான் பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. இது எல்லாவற்றுக்கும் வசனத்தின் மூலமாய் ஆவியானவர் இன்றைய தினத்திலே நம்ம எல்லாருக்கும் பதிலை கொடுப்பார் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். பாவத்தின் சம்பளம் எது, யாருக்கு? சம்பளம் என்று சொன்னாலே ஏதோ ஒரு வேலை செய்தால் கிடைக்கிறது தான் சம்பளம். ஆங்கிலத்தில் சேலரி என்று சொல்லுவார்கள், பே என்று சொல்லுவார்கள், சில இடங்களில் தமிழ்ல கூலின்னு கூட சொல்றாங்க. இப்படி பல கருத்துக்கள் சம்பளத்துக்கு அர்த்தங்கள் இருக்கின்றன. வேலை செய்தவனுக்குத்தான் சம்பளமே ஒழிய வேலை செய்யாதவனுக்கு சம்பளம் இல்லை, அல்லது வேலை செய்தவனை சார்ந்த யாருக்குமே சம்பளம் கிடைக்காது. இதெல்லாம் பேசிக் தாட்டு. இந்த தலைப்பினுடைய பேசிக் தாட்டு. வேலை செய்தவனுக்குத்தான் சம்பளம் கிடைக்கும், அவனை சார்ந்த யாருக்கும் கிடைக்காது. பொதுவாக சம்பளம் என்பது நல்லபடியாய் தொழில் செய்தால் தான் கிடைக்கும். நல்லபடியாய் தொழில் செய்கிறவனுக்கு தான் சம்பளம் உண்டு. நம் தேவனோ பாவம் செய்தாலும் சம்பளம் தருகிறார். தலைப்பே அப்படித்தான் இருக்கிறது, பாவத்தின் சம்பளம். பாவம் செய்தாலும் சம்பளம் தருகிறார். இதை பற்றி இன்றைய தினத்திலே ஆவியானவர் சொல்ல போகிறார். பாவத்தின் சம்பளம் என்றால் என்ன? முதல்ல பாவம் என்றால் என்ன, அதுக்கப்புறம் தானே சம்பளம். முதல்ல பாவம் என்றால் என்ன? யோவான் 16ஆம் அதிகாரம் 8-9 வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். வாசிக்கிறேன் பாருங்கள். யோவான் 16:8-9. அவர் வந்து, அவர் வந்து என்றால் பரிசுத்த ஆவியானவர் வந்து, பரிசுத்த ஆவியானவரை இவர் போய் பிதாவினிடத்தில் போய் அங்கிருந்து ஆவியானவரை அனுப்புவேன் என்று சொன்னாரே, அப்பொழுது சொன்ன வார்த்தை இது. பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். உலகத்தை, சபை அல்ல, விசுவாசிகளை அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்களை அல்ல, உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும். ஆக பாவம் என்பது பாவங்களில் எல்லாம் நிறைய பாவங்கள் இருக்கின்றன. பாவங்களில் எல்லாம் பிரதானமானது கிறிஸ்துவை விசுவாசிக்காதது, கிறிஸ்துவாகிய வார்த்தையை விசுவாசிக்காதது. கிறிஸ்துவாகிய வார்த்தையை, கிறிஸ்துவாகிய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காததுதான் பாவங்களில் எல்லாம் பிரதான பாவமாய் இருக்கிறது. இந்த வார்த்தையை விசுவாசிக்க சொல்லி உணர்த்துபவர் தான் ஆவியானவர். அதை ஏற்காவிட்டால் ஆவியானவர் சொல்லுகிற இந்த வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும் என்று உணர்த்துகிறதை ஏற்காததுதான் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்க முடியாத பாவம் என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறது. ஆவியானவருக்கு விரோதமான பாவம் என்று சொல்லுகிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். மரணத்திற்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால், அதாவது மரணத்திற்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்திற்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்திற்கு ஏதுவான பாவமும் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். ஆக மரணத்திற்கு ஏதுவான பாவம் ஒன்று இருக்கிறது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. மரணத்திற்கு ஏதுவான பாவம்தான் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்க முடியாத பாவம். அதுதான் பாவங்களிலெல்லாம் பிரதான பாவம். அதுதான் ஆவியானவருக்கு விரோதமாய் ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தையை விசுவாசிக்காமல், வார்த்தையை ஏற்காமல் இருக்கக்கூடிய பாவம். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இரண்டு ஏற்பாடுகளிலுமே தேவனாகிய வார்த்தையை விசுவாசிக்காததுதான், கிறிஸ்துவாகிய வார்த்தையை விசுவாசிக்காததுதான் பிரதான பாவம். இரண்டு ஏற்பாடுகளிலுமே அதுதான். பாருங்கள், பரலோகம் போகும்போது நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பாருங்க, மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டுகள் கட்டளையிட்டாரே, அந்த 3.5 ஆண்டுகள் அவர் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி, அவர்கள் என்றால் உலகம் முழுவதும் போய் சீஷராக்க வேண்டும் என்று சொன்னாரே, அந்த உலக பல ஜாதி மக்கள் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஆக 3.5 ஆண்டுகளாய் இயேசு கிறிஸ்து என்ன போதித்தாரோ கட்டளையிட்டாரோ அவைகளைத்தான் உலகம் முழுவதும் போய் நாம் உபதேசம் பண்ண வேண்டும். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென், ஆமென். இதைத்தான் எரேமியா 31ஆம் அதிகாரம் 32 முதல் 34 வசனங்கள், ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 7ஆம் வசனம், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், இப்படி பலதரப்பட்ட வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் வசன பிரதான பாவம் என்று சொன்னேனே, அந்த பாவம் அல்லாமல் இன்னும் பல பாவங்கள் புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது பழைய ஏற்பாட்டுக்கும் பொருந்தும். வசன விசுவாச கிரியை இல்லாவிட்டால், வசன விசுவாசிக்கிறான், அந்த விசுவாசத்தை கிரியையிலே அவன் காட்டாவிட்டால், நிறைய பேர் கிரியை தேவையில்லை கிருபை போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் உள்ளவர்கள் எல்லாம் வசனங்களை படிப்பதில்லை என்று நான் நினைக்கிறேன். வசன விசுவாச கிரியை இல்லாவிட்டால் அவைகளெல்லாம் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் சமுசியப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசம் இல்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம். வசன விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, அநீதி எல்லாம் பாவம்தான் என்று 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன். அநீதி எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு. ஆக அநீதி எல்லாம் பாவம்தான். அடுத்ததாய் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நிய நுகப்பிணைப்பு, விக்கிரக ஆராதனை, இவை எல்லாமே பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்நிய நுகப்பிணைப்பு, விக்கிரக ஆராதனை, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், கொலோசியர் 5:5, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 18 வசனங்கள், இப்படி பல வசனங்களை சொல்லலாம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 18 வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய், பி செப்பரேட்டட், பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசத்திலும் நிலைத்திராமல் இருக்கிறது பாவம். இது ரோமர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், யூதா 17ஆம் வசனம், அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள், 2 பேதுரு 3:2, மத்தேயு 28:20, இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா 17 மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நீங்களோ பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலரால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். அப்போஸ்தலர்கள் சொல்கிற வார்த்தைகளையும் நினைவு கூறுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டுகளாய் போதித்த கட்டளையிட்ட வார்த்தைகளையும் நினைவு கூறுங்கள். அப்படி நினைவு கூறாவிட்டால் அதுவும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல பாவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பல பாவங்கள், எல்லா பாவங்களுமே வார்த்தையை, கிறிஸ்துவை மையமாக கொண்டவைகளாய்த்தான் இருக்கின்றன. இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் பாவம் இல்லை. இந்த பாவங்களுக்கெல்லாம் ஏஜ் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டி, நன்மை தீமை அறியத்தக்க மெச்சூர்டு மனிதர்களுக்கு வரும் வரைக்கும் இந்த பாவங்களை பற்றி கணக்கிடப்பட மாட்டாது. அப்படி மெச்சூர்டாகி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் இந்த பாவங்கள் எல்லாம் பொருந்துகிறது. இது குழந்தைகளுக்கு பொருந்தாது. குழந்தைகள் ஏஜ் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டி வரவில்லை, மெச்சூரிட்டி இல்லை, அதனாலே குழந்தைகளுக்கு இந்த பாவங்கள் எல்லாம் பொருந்தாது.
இந்த பாவம் இருக்கிறது என்றால் இந்த பாவத்திற்கான சம்பளம் இருக்கிறது. இந்த பாவம் சம்பளம் எல்லாம் கள்ளம் கபடம் அறியாத தாழ்மையுள்ள கிருபையுள்ள பிள்ளைகளுக்கு அது சேராது. அந்த பிள்ளைகளுக்கு எப்படி அது பொருந்தும்? இந்த பாவமும் இந்த பாவத்துக்குமான சம்பளமும். அந்த பிள்ளைகளை பற்றி தேவன் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நம்மவர்கள் சரியாய் படிப்பதில்லை. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், யாக்கோபு 4:4, 1 பேதுரு 5:5, இப்படி பல காரியங்களை படிக்கலாம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க போகிறேன். ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். ஆக தாழ்த்தினால்தான் அவனுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு, தாழ்த்தினால்தான் கிருபை உண்டு. அதான் யாக்கோபு 4:4, 1 பேதுரு 5:5 எல்லாம் சொல்றது. தாழ்மை உள்ளவனுக்குத்தான் கிருபை உண்டு. சும்மா நம்மை நமக்காகவே ஏதோ அவர் கிருபை கொடுக்கிறார் கிருபை கொடுக்கிறார்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது தவறான உபதேசம். உனக்கு தாழ்மை இருந்தால் மாத்திரமே தேவனிடத்திலிருந்து கிருபை வரும். எந்த அளவுக்கு உனக்கு தாழ்மை இருக்கிறதோ அந்த அளவுக்கு தேவ கிருபை உனக்கு உண்டு. சிறு பிள்ளைகள் 100% தாழ்மை உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலே அவர்களுக்கு முழுமையாய் கிருபை உண்டு, அவர்களுக்கு முழுமையாய் தாழ்மை உண்டு. அதனாலே இந்த பாவங்கள், அந்த பாவங்களெல்லாம் வரக்கூடிய சம்பளம் எல்லாம் கள்ளம் கபடம் அறியாத அந்த சிறு பிள்ளைகளுக்கு பொருந்தாது, பொருந்தவே பொருந்தாது. பாருங்கள், ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், இதுதான் முக்கியமான வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி கிருபையாய் வாழ்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனமும் சொல்லுகிறது. எசேக்கியேல் 18:20 வாசிக்கிறேன். பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். எசேக்கியேல் 18:20 சொல்லுகிறது அதுதான். ரோமர் 6:23 சொல்லுகிறதும் அதுதான். ஆக பாவத்திற்கு சம்பளம் உண்டு நிச்சயமாய், நீதிக்கும் சம்பளம் உண்டு நிச்சயமாய்.
பாவத்திற்கு சம்பளம் உண்டு நிச்சயமாய், அது மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிக்கு சம்பளம் உண்டு, அது நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பளம் எல்லாம் அவனவனுடைய கிரியைக்கு ஏற்றபடிதான் கிடைக்கும். உன்னுடைய கிரியை எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றபடிதான் சம்பளம் உண்டு. வெளிப்படுத்தல் 22:12, ரோமர் 2:6, 2 கொரிந்தியர் 5:10, ஏசாயா 40:10, இப்படி பல வசனங்கள் உள்ளன. ரோமர் 2:6 வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். பாவம் செய்து கொண்டே இருந்து மரித்து விட்டால் உனக்கு சம்பளம் உண்டு, மரணம். நீதிமானாய் வாழ்ந்து கிருபையினாலே நீதிமானாய் வாழ்ந்து மரித்து போனால் உனக்கு சம்பளம் உண்டு, அது சொர்க்கம், அது பரலோகம், அது நித்திய ஜீவன். இந்த சம்பளம் எல்லாம் அவனுடைய கிரியைகளுக்கு ஏற்றபடிதான் கிடைக்கிறது. இந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணம் இருக்கிறதே, இந்த மரணம் என்றால் எந்த மரணம், என்ன மரணம், எப்படிப்பட்ட மரணம், இது எல்லாருக்கும் தெரியணும். முதல்ல